ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஃபுல்லாகவே வைரல் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது என்னென்னா, நம்ம அஜித் சார் கொடுத்த கடைசியான இன்டர்வியூ அதுதான் வந்து இன்டர்நெட் ஃபுல்லாகவே வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்த பற்றியுமே வந்து ஆல்மோஸ்ட் பேசியிருப்பார். அந்த அவருடைய ரேசிங், பாலிட்டிக்ஸ், அப்புறம் ஆக்டிங் அப்படின்னு நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்பார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த கரூர் சம்பவத்தை பற்றியுமே நம்ம அஜித் சார் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு என்னால் வந்து ஒரு தமிழ் கூட ஒழுங்காக பேச வர முடியாது. ஆரம்ப காலத்தில் தமிழின் உச்சரிப்புகளெல்லாம் நான் வந்து பேச பயங்கர கஷ்டப்பட்டிருக்கேன். பட் அது எல்லாம் தாண்டி தான் வந்து நான் வந்து இப்போ ஒரு நடிகனாக வந்து நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து ஆரம்ப கட்டத்தில் என் பேரை வந்து மாற்றுங்க, மாற்றிக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து என் பேரோடையே தான் வந்து நடிச்சிருக்கேன். ஸோ எந்த பேருமே மாற்றாமல் இப்போ அந்த பேருக்கு ஒரு பெருமை சேர்க்குற விதமாக நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.